வணக்கம், நான் Sutherson Mahesh. தமிழக சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் தான் நடைபெற போகுது. ஸோ இன்னையிலேருந்து கணக்கு வச்சிருந்தாலுமே கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் இருக்குது. இந்த நேரத்தில் நாள்தோறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கியே ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நகர்வும் பார்க்கப்படுகிறது. ஸோ vijay பேசுகிறாரு, அதை நோக்கி தான். seeman பேசுகிறாரு, அதை நோக்கி தான். பெரியாரை எதிர்த்து பேசுகிறாங்க, அதை நோக்கி தான். எடப்பாடி பேசுகிறாரு, அதை நோக்கி தான். annamalai பேசுகிறாரு, அதை நோக்கி தான். திமுக அதை நோக்கி தான் நகருது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் அதை நோக்கி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் பேசக்கூடிய விஷயங்களும் நகரக்கூடிய நகர்வுகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த நேரத்தில் தான் வந்துட்டு திமுகவை எதிர்த்து யார் யார் பேசினாங்களோ எல்லாருமே சங்கிகள் பா அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து திமுக செய்துட்டு இருக்கிறாங்க. அது விஜயா இருந்தாலும் சரி, சீமானா இருந்தாலும் சரி, பாஜகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே பெயிண்ட், சங்கி பெயிண்ட் அப்படின்ற மாதிரி திமுக அவர்களை எதிர்த்து தான் மற்றவர்கள் இருக்கிறாங்க. திமுக வர்சஸ் அதர்ஸ் அப்படின்ற மாதிரி தான் களம் இருக்குது. ஸோ களத்திலையுமே சொன்ன மாதிரி எல்லாருமே தனித்தனியாக நிற்கிறாங்க. பாஜக, அதிமுக, vijay, seeman அப்படின்னு சொல்லிட்டு நான்கு அணியா திமுகவுக்கு எதிராக நிற்கிறாங்க. ஸோ பாஜகவும் அதிமுகவும் இணைந்தார்கள் அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸை ஃபார்ம் பண்ணலாம், அவர்கள் திமுகவை வீழ்த்துவதற்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல முறை சொல்லி பார்த்தாலுமே அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க அப்படின்ற மாதிரி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பல முறை சொல்லியிருக்கிறார். இப்போ ரீசெண்டாக கூட வந்துட்டு இந்த மாதிரி பாஜகவில் மாவட்ட தலைவர்கள் எல்லாருமே மாற்றப்பட்டிருக்கிறாங்க. மாநில தலைவர் annamalai அவரும் ஒருவேளை மாற்றப்படுறார் அப்படின்னா உங்களுக்கு ஓகேவா, அவங்களோட அலையன்ஸுக்கு போவீங்களா? ஏன்னா இவ்வளோ நாளாக annamalai தான் பிரச்சனை, அவர் எங்களுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவை வந்து தவறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி சில காரணங்கள் சொல்லியிருந்தாலும், எங்களுடைய கட்சிக்காரங்களை மதிக்கலை அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருந்தாலுமே, இப்படி பல விஷயங்கள் சொல்லி இதற்கு காரணம் தலைமை தான், மாநில தலைமை தான், எங்களுக்கு தில்லியோட நல்ல ரிலேஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ ஒருவேளை மாநில தலைவர் மாற்றப்பட்டார் அப்படின்னா பாஜகவோட அலையன்ஸுக்கு போவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுதும் வாய்ப்பே இல்லைங்க அப்படின்ற மாதிரி மீண்டும் ஒரு முறை எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டார். ஸோ நிலைமை இப்படி இருக்க தில்லி பாஜக வேற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஏற்கனவே தேசிய தலைவராக இருந்த ஜே பி நட்டா தற்பொழுது அமைச்சரவையில் இடம் பிடித்திருக்கிறாரு. தற்பொழுது ஒரு இடைக்கால தலைவராக அவர் இருக்கிறாரு. சீக்கிரமாகவே தேசிய தலைவர் நியமிக்கப்படவிருக்கிறாரு. யாரு அப்படின்றது தான் ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் ஜனவரியினுடைய கடைசியில் அல்லது பிப்ரவரி மாதத்தினுடைய தொடக்கத்தில் தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்ற விஷயங்களும் இருக்குது. ஸோ தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா புதுசாக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய தேசிய தலைவர் இங்கே தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு அதிமுகவோட அலையன்ஸுக்கு கொண்டு போகிறதுக்கு என்னென்ன விஷயங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தை சேர்ந்த தலைவர்கள் பலர் வந்துட்டு தில்லி பாஜக கிட்ட நிறைய அட்வைசஸ்லாம் கொடுத்துருக்குறாங்களாம். ஸோ புது தலைவர் வந்ததுக்கு அப்புறமா இந்த விஷயங்களை நோக்கி காய்கள் நகர்த்தப்படும் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. முன்னாள் அமைச்சர்களாக இருந்த அதிமுகவை சேர்ந்த thangamani, வேலுமணி, ஸோ இவர்களோட மத்திய அமைச்சர் piyush goyal ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாரு. ஸோ அவர் சீக்கிரமாக தமிழகத்துக்கு வரவிருக்கிறார், இவர்களோட பேசவிருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் பேச்சுக்கள் இருக்குது. ஸோ அவர் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா புதுசாக தேசிய தலைவர் நியமிக்கப்பட்டதுக்கு அப்புறமா அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தில்லிக்கு அழைக்கப்படுவார் அப்படின்னு தில்லியில் இருக்கக்கூடிய அதிமுக அலுவலகத்தை அவர் பார்த்ததுக்கு அப்புறமா அங்கே இருக்கக்கூடிய தில்லி பாஜக தலைவர்களோட பேசுவார்கள். அவர் என்ன நினைக்கிறாரு, என்ன மாதிரியான விஷயங்களை செய்தார் அப்படின்னா நம்ம அதிமுகவோட அலையன்ஸுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய தலைவர்கள் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை தில்லியில் வைத்து சந்தித்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான பிளானிங் தான் அவங்க வச்சிருக்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம என்னதான் முட்டி மோதிக்கிட்டு இருந்தாலுமே அலையன்ஸ் இல்லாமல் திமுகவை வீழ்த்தவே முடியாது. ஸோ இங்கே அதிமுக ஆட்சிக்கு வரணும் அப்படின்னாலும் கூட ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸ் வேணும் அப்படின்றத அதிமுகவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் பலர் வெளிப்படையாக சொல்கிறத நம்ம கவனிக்க முடிகிறது. ஸோ ஆனால் நாங்கள் பாஜகவோட சேர மாட்டோம் சேர மாட்டோம்னு சொல்லிக்கிட்டே இருந்து சில தேர்தல்களை சந்தித்ததுக்கு அப்புறமாவும் அவர்கள் எதிர்பார்த்த யாருடைய வாக்கை எதிர்பார்த்து காத்திருந்தாங்களோ அந்த சிறுபான்மையினருடைய வாக்கை பெற முடியாத சூழலும் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாம் ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த அலையன்ஸ் தான் வேணும் அப்படின்றத புரிய வைக்கிறதுக்கு பாஜக முயற்சி செய்ய போறாங்க அப்படின்ற பேச்சுக்களும் தில்லி தரப்புலேருந்து வந்துட்டு இருக்குது. ஸோ அதற்கு தமிழகத்தை சேர்ந்த அரசியல்வாதிகளும் அரசியல் விமர்சகர்களும் அரசியல் நோக்கர்களும் பத்திரிகையாளர்களும் கூட வந்துட்டு நிறைய ஐடியாஸை பாஜகவுக்கு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இந்த மாதிரியான ஆங்கிளில் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா அதிமுகவோட அலையன்ஸ் அப்படின்றது செட் ஆகும்ன்ற சொல்லியிருக்கிறாங்களாம். அந்த ஒரு பிளான்ல தில்லி பாஜக இருக்கிறாங்க. ஸோ அதற்கு இங்கே இருக்கக்கூடிய அதிமுகவினர், குறிப்பாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்ன மாதிரியான ரியாக்ஷன் கொடுக்க போறாரு, இன்னும் அவர் உடம்புப்படியா நோ அலையன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்ல போறாரா, இல்லை யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா திமுகவை வீழ்த்திடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பிளானிங்ல பிளான் பியை செலக்ட் பண்ண போறாரா அப்படின்றது ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது. ஸோ அடுத்து வரக்கூடிய, அதாவது இந்த மாதத்தினுடைய கடைசி, அடுத்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் தேசிய தலைவர் பாஜகவுக்கு நியமிக்கப்பட்டதுக்கு அப்புறமா இந்த பிளானிங் எல்லாமே செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி நாம எதிர்பார்க்கலாம். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.